ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான தாக்குதல்கள் வந்து லெபனான் தரப்புல இருந்து இஸ்ரேல் மேல செய்யப்பட்டுட்டு இருக்கு. இப்ப நம்ம இந்த நியூஸ் வெளியிட கூட வந்து பாத்தீங்கன்னா அது கண்டினியூவா போயிட்டு இருக்கு. அவங்க வந்து அடுத்தடுத்து ஆறு முறை வந்து பாத்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வந்து ஏவி இருக்காங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஏவிட்டே இருக்காங்க. இப்ப கூட அந்த நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. இன்னுமே வந்து அவங்க மறுபடியும் அந்த அலைகளை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இது வேவ் சிக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆறு அலைகள் போட்டிருக்காங்க. ஆறு தடவை வந்து தாக்கியிருக்காங்க. நம்ம இப்ப ஆறாவது தடவை தாக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த வீடியோ செய்றோம். இன்னும் அடுத்த வீடியோ வரக்குள்ள இன்னும் அதிகமான அலைகள் வந்து அவங்க தாக்கியிருப்பாங்க. முடிவு பண்ணி இறங்கிட்டாங்க. அதுவும் இதுவரை சாதாரண அட்டாக்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை பேலஸ்டிக் ஏவுகணைகளே வந்து ஏவி இருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பா பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு போஸ்டர் வெளியிட்டு இருந்தாங்க. அநேகமாக அது நேத்தா தான் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராணுவத்துறை அதிகாரி வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு, நாங்க இங்கிருந்து தான் என்ன பண்ண போறோம், நாங்க ஆப்ரேஷனே எடுக்க போறோம், அதாவது போறவே வந்து லெபனான் மேல நாங்க இந்த இடத்துல இருந்து தான் அடுத்த கட்ட தாக்குதல் வந்து ஏர் அட்டாக் வந்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதவே என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு அதை ஒரு குழுவா எடுத்துக்கிட்டாங்க. குழுவா எடுத்துட்டு எப்படி இவங்களோட இது எல்லாமே வந்து அவங்க வந்து குழுவா எடுத்துட்டு அடிச்சாங்களோ அந்த மாதிரி அதே மாதிரி இப்ப இஸ்ரேல் வெளியிட்ட அந்த போஸ்ட்டை வச்சு அந்த இடம் எதுன்னு சொல்லி பாக்குறாங்க. அந்த இடம் தான் வந்து ரமாட் டேவிட் பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய விமானத்தளம் ஒண்ணு. அந்த விமான தளத்துல இருந்து தான் விமானத்தை இயக்கி அங்க வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்லாம் இருக்கு. அதை இயக்கி என்ன பண்றாங்க, லெபனானுக்கு மேல போய் தாக்குதல் நடத்த போறதாக அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துலயே தர்ம அடி கொடுத்திருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தா இஸ்ரேல் தான் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. லெபனான்ல போய் தாக்குதல் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. நூத்துக்கணக்கான ஏவுகணை தாக்குதல் செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. இஸ்ரேல் தரப்புல இருந்தா சொல்லியிருக்காங்க இதை. அவங்க வந்து நூத்துக்கணக்கான ஏவுகணை செஞ்சதாக வீடியோ வெளியிடும் போது வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலே அரை மணி நேரம் அவங்க போய் செஞ்சுட்டு வந்த அரை மணி நேரத்திலேயே இந்த ரமாட் டேவிட் பேஸ்லயே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா லெபனான்ல இருந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அவங்க இருநூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் வந்து அனுப்பி இருக்கிறதாக வந்து இஸ்ரேல் தரப்புலேயே சொல்லப்படுது. ஆனா சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அதிகமானதை சுட்டு வீழ்த்திட்டோம், அதுல வந்து ஒரு மூணோ இல்ல ஆறோ மட்டும்தான் என்ன பண்ணிருக்காங்களாமா எங்களுடைய ஏர் பேஸ் மேல விழுந்திருக்கு, அதனால வந்து ஒரு மூணு பேத்துக்கு தான் அடிபட்டிருக்கு, மத்தவங்க எல்லாம் சேஃபா தான் இருக்காங்க, எல்லாருக்குமே மைனர் இன்ஜுரி தான், மேஜர் இன்ஜுரி கிடையாது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்புறதா வேணாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே நேரத்துல நம்ம சொன்னோம் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து ஏவி இருந்தாங்கன்னு சொன்னோம்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெய்ட் ஷே அரீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில அவங்க தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது வந்து ரொம்பவே ஒரு வீரியமான தாக்குதலா இருந்திருக்கு. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து மாட்டு பண்ணை இருந்துச்சு, அந்த மாட்டு பண்ணையில விழுந்து அங்கிருந்து நிறைய மாடுகள் வந்து இறந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இங்க வந்து தளத்துல விழும் போது வந்து ரொம்பவே சின்ன மைனரான இன்ஜுரி தான் பட்டுச்சாமா மனிதர்களுக்கு. ஆனா அங்க வந்து படும்போது மாட்டு பண்ணையில இருந்து அத்தனை மாடுமே இறந்துருச்சாமா. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய ஏவுகணை தாக்குதல்ல பல இறப்புகள் ஏற்பட்டிருக்கு. அந்த இறப்புகளை மறைக்கிறதுக்காக அவங்க ஊடகத்துல ஏற்கனவே தணிக்கை செய்து வச்சுட்டாங்க.
அதனால வந்து நாங்க நிறைய தடுத்துட்டோம், அவங்களுடைய நூத்தி ஐம்பது ஏவுகணைகளை எங்களுடைய அயன் டோமை வச்சு தடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. அதுவும் ஏவப்பட்டதெல்லாம் பேலிஸ்டிக் ஏவுகணை. சாதாரண ஏவுகணையவே இவங்களுடைய அயன் டோம் ஒண்ணுமே பண்ணாதுன்னு தெரியும், அது ஒரு டம்மி டோமு. இதுல இருக்கும்போது இன்னைக்கு வந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகளே வந்து ஏவி இருக்காங்க. அதை இவங்க தடுத்ததாக வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஆடு மாடு கோழின்னு எது செத்தாலும் அதை வந்து கணக்கு கொடுத்துட்றாங்க. அதனால இவங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. அதே வந்து பார்த்தா மனிதர்கள் இறந்தா மட்டும் அதை என்ன பண்ணிடுறாங்க, எண்ணிக்கையும் குறைச்சு இறந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையுமே சொல்லாம வெறும் அடி மட்டும் பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோல வந்து பார்க்கும்போது அந்த விமான தளத்திலேயே வந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அவங்க வந்து அதை இயக்கறக்கே கஷ்டப்படுற அளவுக்கு வந்து மாத்திருக்காங்க இன்னைக்கு ஒரே நாள்ல லெபனான்ல இருந்து. ஏன்னா இவங்க அங்கிருந்து தான் நாங்க லெபனான் மேல வந்து தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க வந்து அங்கிருந்து பண்ணியிருக்காங்க. இதே நேரத்துல இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டானிட்டி வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. எங்கேன்னு பாத்தீங்கன்னா நார்த் லெபனான்ல. அது பேரே வந்து ஜெனின் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி தான். கிறிஸ்டியானிட்டி சிட்டின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து கிறிஸ்துவர்களுடைய ஒரு ஊரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அங்க ஃபுல்லா கிறிஸ்டின்ஸ் தான் இருக்கிறாங்க.
அழகா இருக்கு. இதுதான் வந்து ஏதோ கான்வென்ட் ஸ்கூல் புள்ள மாதிரி
அத்தனை பேர் கிறிஸ்டின்ஸ் இருக்கும்போது கூட இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த யூதர்கள் அந்த இடத்தவே வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டின்ஸ் வந்து நம்பினாங்களாமா நம்மளை வந்து இவங்க தாக்கவே மாட்டாங்கன்ட்டு. ஆனா இவங்களை பொறுத்தளவுக்கு யாருமே முக்கியம் இல்லை, இவங்க மட்டும்தான் மனித பிறவி. கிறிஸ்டின்ஸோ முஸ்லீம்ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கவலையே கிடையாது. நிறைய பேர் காசா நடந்துட்டு இருக்கக்கூடிய தாக்குதல்ல வந்து முஸ்லீம்ஸ் தான் இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே பேசிட்டு இருக்காங்க. என்னுடைய வீடியோ இல்ல, பல வீடியோ நியூஸ் சேனல் வீடியோலயே போய் பார்த்தா அப்படிதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. முஸ்லீம்களை எல்லாம் அழிக்கணுங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க புரியாம. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டு இருக்கவங்க வெஸ்ட் பேங்க்லயே ஆகட்டும், காசாலே ஆகட்டும், இங்க லெபனான்லயே ஆகட்டும் அதிகமான கிறிஸ்டின் பீப்புள் இருக்காங்க.
மாட்டி மாட்டி நடுவுலயே மாட்டிக்கோ.
அவங்கள பொறுத்தளவுக்கு முஸ்லீமு கிறிஸ்டின் எல்லாமே ஒண்ணுதான், எல்லாத்தையும் அழிக்கணும் அவ்வளவுதானே தவிர நாம மட்டும்தான் மனிதர்கள், நமக்கு தேவையானது மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் யூதர்கள்.
கை தூக்கு, கை தூக்கு. எனக்கு தெரியாது. வருவான்.
அது தெரியாம கிறிஸ்டின் பீப்புளே இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, வா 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 வா.
காசால இருந்ததாகட்டும் வெஸ்ட் பேங்க்ல இருந்ததாகட்டும் எத்தனையோ வந்து சர்ச்சுகளும் சேர்த்துதான் அழிக்கப்பட்டிருக்கு.
போடு போடு போடு.
அதுல பார்க்கும்போது இன்னைக்கு லெபனான்ல எத்தனாவது நாள், வெறும் நாலாவது நாள் தான் ஆச்சு இந்த தாக்குதல் ஆரம்பிச்சு.
மாந்தர மாந்தர.
அதுலயும் நேத்து தான் வந்து நேரடியான தாக்குதல் பண்ணாங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள் தான் வந்து நேரடியான தாக்குதல் போய் கொண்டிருக்கு.
சரி சரி இரு, கழட்டி விடுறேன், நானே கழட்டி விடுறேன்.
ரெண்டாவது நாளே அந்த கிறிஸ்டின்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சிட்டி மேலேயே வந்து தாக்கி அங்க அதிகமானவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா நினைத்து பாருங்க.
போடி.
யாருக்குமே இவங்க முன்னுரிமை கொடுக்கறது இல்லை. ஆனா இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் அதிகமாக நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கிறிஸ்டினா தான் இருக்காங்க. அந்த மக்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. இப்படி ஒண்ணு நடக்கும் கூட அவங்க எதிர்பார்க்கலையாமா. அதுக்கு வந்து இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி எங்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். நாங்க ஏதாவது ஒரு பகுதியை வந்து தாக்காம விட்டோம்னா அந்த பகுதியின் மூலமா கூட எங்களுக்கு ஆபத்து வரக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அந்த இடத்துல வந்து போராளிகள் வந்து அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்க அந்த இடத்த முதல்ல தாக்குறோம்னு சொல்லிட்டு தாக்கியிருக்காங்க. எப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல அமெரிக்கா எத்தனையோ தடவை படிச்சு படிச்சு சொன்னாங்க, லெபனான்ல போர் வரும், எனக்கு கன்ஃபார்மா தெரியும், இஸ்ரேல் அடங்க மாட்டாங்க, அவங்க கண்டிப்பா அடிக்கதான் போறாங்க, அதனால கொஞ்சம் காலி பண்ணிவாங்க காலி பண்ணிவாங்கன்னு சொல்லிட்டு உள்ள இருந்த அவங்களுடைய மக்களை எல்லாம் காலி பண்ண சொல்லி ஒரு மாசமா கதறிட்டே இருக்காங்க. அமெரிக்கா, யூகே எல்லாருமே வந்து இந்த வேலையை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் மக்கள்லாம் வந்து வெளியே போயிட்டாங்க. ஆனாலும் ஒரு சிலருக்கு இல்ல இல்ல போரே வராதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல, அவங்க எல்லாம் வந்து இன்னுமே லெபனான்ல இருந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்காக அமெரிக்கா இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னு பார்த்தா ஒரு ஸ்பெஷல் பிளைட் அனுப்பியிருக்காங்க. எதுக்குன்னா லெபனான்ல இருந்து அவங்கள அமெரிக்கா கூட்டிட்டு வரக்காக. தயவு செஞ்சு அங்கிருந்து கிளம்பிருங்க, அவ்வளவுதான், இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, எங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து மக்களை கலப்புறக்காக ஸ்பெஷல் பிளைட்டே வந்து அனுப்பிவிட்டுருக்கு அமெரிக்கா. ஏன்னா வந்து இப்ப காசால என்ன நடந்தாலும் சரி, அங்க வந்து அமெரிக்கா மக்கள் பாதிக்கப்பட்டா அமெரிக்கால இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கொந்தளிப்பாங்க. அதே மாதிரி லெபனான்ல இருக்கக்கூடிய அமெரிக்கா மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அமெரிக்கால என்ன பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, மீட்டு கொடுங்கம்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. அந்த சமயத்துல போய் மீட்கவே முடியாது. அதனால ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா மறுபடியும் ஒரு ஸ்பெஷல் பிளைட்டை வேற அனுப்பி விட்டுருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்க்கும்போது, லெபனான் மட்டும் இன்னைக்கு தாக்கல, ஈராக் ரெசிஸ்டன்ட்ல இருந்து ஒரு தாக்குதல் வந்திருக்குது இஸ்ரேல் மேல. தாக்கிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கிளைம் பண்ணிருக்காங்க, நாங்க தான் தாக்கியிருக்கோம். எதுக்காக தாக்கியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா காசா மக்களுக்கு ஆதரவாக, லெபனான்ட்டு நீங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா அதனால நாங்க வந்து தாக்குறோம்னு சொல்லி அவங்களும் வந்து தாக்குதலை அனுப்பியிருக்காங்க. ஒரே நேரத்துல லெபனான்ல இருந்தும் வந்திருக்குது, ஈராக்ல இருந்தும் வந்திருக்குது. அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது எல்லாம் ஒன்றிணைந்து வந்து தாக்குறாங்கன்னு தெரியுது. அதே மாதிரி நம்ம நேத்தே சொல்லியிருந்திருப்போம், ஹவுதிகள் வந்து நுழையிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க சிரியா ஈராக் ரெண்டு பக்கம் உள்ள நுழைஞ்சுதான் அவங்க என்ன பண்ணணும்னா லெபனானுக்கு வரணும். அதனால வந்து அவங்க அந்த ப்ராசஸ்ல இருந்துட்டு இருக்காங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்படி வந்து அவங்களுடைய பயணத்தை தொடங்கி இருக்காங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி கொடுத்த அறிவிப்பு நம்ம சொன்னோம். இப்ப வந்து அந்த பக்கமா வந்து அவங்க வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல இப்ப இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை சைரன் ஒலிச்சிருக்கு. நாம சொன்னோம் ஆறு வேவ் ஆக ஆறு தடவை வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை எல்லாம் வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து பார்க்கும்போது அவங்க வேவ் ஒன் வேவ் டூன்னு சொல்லிட்டு ஆறு வேவ் வந்து தாக்கியிருக்காங்க. ஆறு இடத்துல பல மணி நேரம் வந்து சைரன் ஒலிச்சிருக்கனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, அங்க எல்லா வீட்டுக்குமே பங்கர் இருக்கு, அதனால ஒளிஞ்சுக்கோங்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கோவத்துல வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. நேத்து நடந்த தாக்குதல இவங்க தான் மறைச்சிட்டு இருக்காங்க. அங்க வந்து பார்த்தா பில்டிங்லயே விழுந்து அங்க பில்டிங் எல்லாம் பத்தி எரியக்கூடிய காட்சிகள் வெளியாயிருக்கு. ஏற்கனவே வந்து நார்த்தன் இஸ்ரேல்ல பல பகுதிகள் வந்து அழிஞ்சுதான் கிடக்குது. அதுல வந்து பார்க்கும்போது அதுலயே சில பகுதிகள்லாம் வந்து இன்னும் தாக்கப்படாத பகுதியா இருந்துச்சு. அதெல்லாம் நேத்து தாக்குனாங்க நம்ம சொன்னோம். அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காங்க. இப்ப கடுமையான தாக்குதல் இரண்டு பக்கமுமே வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஒரு ஆபரேஷனை வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னோமா. அந்த பிளான் பண்ணக்கூடிய இடம் தான் நாம சொன்ன அந்த விமானத்தளம். அந்த விமானத்தளத்தை தான் வந்து தாக்கியிருக்காங்க. இப்ப வந்து பார்க்கும்போது இவங்க ஐடியாவை அவங்க, அவங்க ஐடியாவை இவங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கரெக்டா வந்து அவங்கவுங்களுடைய உளவு தகவலை வைத்து வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இரண்டு பக்கமே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து சொல்லும் போது வந்து பார்த்தா அவங்க பக்கம் இழப்புகள் கம்மியாக சொல்லிட்டு இப்ப செய்திகள்லாம் வெளியே வர்றது லெபனான் தரப்புல அதிகமான இழப்புகள் இருக்கிற மாதிரி வந்து காமிச்சுக்கிறாங்க. ஆனா லெபனான் இன்னும் நான் ஸ்டாப்பா வந்து தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில அதோடைய அப்டேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த அல் ஜசீரா அல் ஜசீராவை வெஸ்ட் பேங்க்ல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வெளியே போங்கன்ட்டாங்க.
போய் வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் அல் ஜசீராவுடைய ஊடகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருக்காரு. பிடிக்க பிடிக்கவே அவங்கள போய் பேசுறாங்க.
அதுக்கு எப்படி பின்னாடி முன்னாடி
போய் பேசி நீங்க கிளம்புங்க, நீங்க நியூஸ்லாம் வந்து ஒன்றும் ரெக்கார்ட் பண்ண வேணாங்கிறாங்க. அவங்க கேட்கறாங்க, எதுக்கு நாங்க ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, நாங்க வெஸ்ட் பேங்க்ல தானே இருக்கோம், நீங்க வந்து என்ன சொன்னீங்க, இஸ்ரேல்ல எங்களை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை செஞ்சீங்க, வெளியேற்றுனீங்க, கோர்ட்ல கேஸ் போட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க, எங்க இடத்தெல்லாம் வந்து ஜப்தி பண்ணிட்டீங்க, பத்தாவதுக்கு எங்களுடைய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டீங்க, இப்ப என்ன உங்களுக்கு வந்துச்சுன்னு கேக்குறாங்க. இல்ல நீங்க வெஸ்ட் பேங்க்லயும் இருக்கக்கூடாது, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தகவலை வந்து நீங்க தான் கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க வந்து மறைமுகமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஒன்னும் நியூஸ் வேலையை ஒன்னும் பார்க்கல, நீங்க நிறைய வந்து என்ன பண்றீங்க, இந்த போராளிகளோடு சேர்ந்து வந்து செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏதோ ஒரு நோட்டீஸ் மாதிரிலாம் கொண்டு போய் மிரட்டி இருக்காங்க. அங்க இருக்கிறவர் வந்து வாங்கி படிச்சு பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இன்னைக்கு அல் ஜசீராலேயே வெளியிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல்ல இல்ல, இருக்கிறதே வந்து காசால மட்டும்தான். அடுத்தது வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல வந்து வெளியேற்றிட்டா அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை யார் சொல்றது? ஊடகத்துக்கான சுதந்திரமே இல்லாம தான் இந்த போர் போயிட்டு இருக்கு. இவங்க வந்து உண்மையா வந்து ஜெயிச்சிட்டு இருக்கவங்க யாருமே இந்த மாதிரியான திருட்டு வேலைகளே பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து எவிடன்ஸே இல்லாம செய்யணும் அப்படிங்கறக்காக என்ன பண்றாங்கன்னா, யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் நியூஸே கொடுக்கறது இல்ல. உண்மையான நியூஸ் கொடுக்காம இவங்க சொல்றதா நியூஸுங்கிற மாதிரி வந்து நம்பிக்கொள்ள வேண்டியதான். லட்சக்கணக்கான மக்கள் வந்து இஸ்ரேல்லையும் கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க, பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் பாத்தீங்கன்னா மீசையில மண் ஊட்டாத மாதிரியே வந்து கரை சொல்லுவாங்க. மூணு பேர்த்துக்கு மண்டையில ஒரு அடி, அவ்வளவுதான். பத்தாவதுக்கு வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி வீடியோ மாதிரி. என்னன்னா, ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காரு மொட்டை தலையோட, அவர் தலையில வந்து ஏதோ ஒண்ணு விழுகுது, லைட்டா ஏதோ ஒரு கொசு கடிச்ச மாதிரி விழுகுது. விழுந்துன்னு என்ன ஆகுதுன்னா அவர் தலையில இருந்து லைட்டா ரத்தம் வருதாமா, அவ்வளவுதான். நம்ம அந்த மாதிரி நாங்க தொடச்சிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
போதுமா?
லெபனானுடைய தாக்குதலை எங்களுக்கு அவ்வளவுதான் வலிக்குது, ஒண்ணும் பெருசா ஒண்ணும் இல்ல, எங்களுடைய தலையில வந்து லைட்டா ஹிட் ஆயிடுச்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இவங்களே வந்து என்ன பண்றாங்க, ஒரு காமெடி வீடியோ செஞ்சு அதை வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐடிஎஃப் பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஜெயிக்கக்கூடியவங்க எதுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து துரத்திடணும்? யாரையும் துரத்தணும்னே அவசியம் கிடையாது. இவங்க உண்மையாலுமே ஜெயிச்சிட்டு இருக்காங்கன்னா ஊடகங்கள் அதை தான் சொல்ல போறாங்க, அதை விட்டு வேடிக்கை பார்க்கலாம். ஆனா அப்படி கிடையாது. இவங்க எல்லாத்தையும் அனுப்பி விட்டு போட்டு இவங்க சொல்லக்கூடிய பொய்யை வந்து நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அதையும் இன்னைக்கு பலரும் நம்பிட்டு வந்து பார்த்தா, நாம் எதையாவது சொன்னா நீங்க மட்டும் தான் இப்படி தனியா சொல்றீங்க, மத்த சேனல்ல போய் பாருங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்மளே சொல்றாங்க. நீங்க அல் ஜசீரா போய் பாருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம்.